Hello all, welcome back to our channel Sugan's Recipes. இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ஒரு chutney recipe தாங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில காயெல்லாம் வந்துட்டு டைரெக்டாக கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி காய்கள்லாம் வந்துட்டு சட்னியாக கொடுத்தோம் அப்படின்னா தோசையில் தொட்டுட்டு அவங்க வாக்கில் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெஜ்ஜஸ் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் என்ன காய் எடுத்துக்கன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் தான். இன்றைக்கி நம்ம kovakkai chutney தான் செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நல்லா கட் பண்ண கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் அளவுக்கு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் வந்துட்டு காரம் ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கேப்சிகமும் ஆட் பண்ணுறோம், அதனால் நீங்கள் வந்துட்டு காரம் உங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்துட்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு உப்பு புளி ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ரொம்ப, அதாவது மீடியம் சைஸ் கிடையாது, நல்லா பெரிய சைஸ் குட்டி குட்டி தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடட்டும். மேக்ஸிமம் எந்த காய் வந்துட்டு உங்கள் வீட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்களோ அந்த காயை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக சட்னி டைப்பில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே மேக்ஸிமம் தோசை பிடிக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் சட்னி டைப்பில் கொடுக்கும்போது அவங்க நிறையாவே அதை எடுத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைனலாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக தாளிக்கிற மாதிரி தான் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாய் ஆட் பண்ணி தாளித்து விட்டுடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியை செஞ்சுட்டு உங்கள் குழந்தைங்க வந்துட்டு எவ்வளோ விரும்புனாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.